Shall not be less than 20 years, 20 வருடங்களுக்கு குறையாமல் தண்டனை கொடுக்கணும்.
ம், ம்.
அல்லது which may extend to life,
ம்.
ஆயுள் தண்டனை வரை கொடுக்கலாம். ஆனால் அதையும் மறுபடியும் வந்து கிளாரிஃபை பண்ணி லைஃப்னா காலம் பூரா அவருக்கு சாகுற வரை சிறையில் இருக்குது அப்படின்றத அந்த செக்ஷன்லேயே கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க.
85 லட்சம் இழப்பீடுங்கிறது மொத்தமாவா இல்ல ஒவ்வொரு பெண்களுக்குமா சார்?
என்னங்க,
85 லட்சம் இழப்பீடுங்கிறது 8 பெண்களுக்கும் சேர்த்து ஒவ்வொரு பெண்களுக்கும்.
8 பெண்கள் சேர்த்து ஒவ்வொருத்தருக்கும் 10 லட்சம் 15 லட்சம் இது விவரங்கள் வழங்குறேன். மொத்த 85.
ஒவ்வொருத்தருக்குமான தண்டனை
A1 Sabarirajan அவருக்கு வந்து மொத்தம் 4 ஆயுள் தண்டனைகள். 4 பெண்களை பார்த்தா 4 கவுண்ட் அவருக்கு 4 ஆயுள் தண்டனைகள். எதிரி 2 திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனைகள். எதிரி 3 சதீஷ்க்கு 3 ஆயுள் தண்டனைகள். எதிரி 4 வசந்தகுமாருக்கு 2 ஆயுள் தண்டனை. எதிரி 5 மணிவண்ணன் மணி என்கிற மணிவண்ணனுக்கு வந்து 5 ஆயுள் தண்டனை. எதிரி 6 பாபுக்கு 1 ஆயுள் தண்டனை. எதிரி 7 ஹரானிமஸ் பாலுக்கு வந்து 3 ஆயுள் தண்டனை. எதிரி 8 அருளானந்தத்துக்கு 1 ஆயுள் தண்டனை. எதிரி 9 அருண்குமாருக்கு 1 ஆயுள் தண்டனை.
சார், இப்போ இந்த பர்டிகுலர் கேஸுடைய இதுல இந்த அதிகபட்சமான கிரைம் ப்ரூவன் ஆனது எந்த அக்யூஸ்டுக்கு, அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை?
அதிகபட்சமா வந்து அதான் சொன்ன எதிரி 2 திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனை ப்ரூவ் ஆயிருக்கு.
இல்ல என்னென்ன கேஸ்ல இதாயிருக்கு, என்னென்ன
அவர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து 5 பாதிக்கப்பட்ட பெண்கள் சம்பந்தமான இதுல வந்து வழக்கில் அவர் இருக்காரு. அதனால தான் அந்த 5 கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கில் இருக்காரு. அதனால அவருக்கு 5 கவுண்ட் வந்து ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு.
ஆயுள் தண்டனை தான் 20 வருஷத்துக்கு மேலேயும் கூட போயிட வாய்ப்பு இருக்கா?
இல்ல, 20 வருஷம்ன்றதா மினிமம் சென்டென்ஸ். அதனால இதை சாகும் வரை ஆயுள் தண்டனைன்றது இந்த நிர்பயா கேஸுக்கு அப்புறம் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுது 2013. அதனால இந்த கேஸ்ல ரெமிஷன் ஸ்கோப்புக்கு இது வந்து இடம் இல்லை.
சார், இப்போ எந்தெந்த கேஸுடைய தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி நீங்க இதை judgement கேட்டீங்க?
இதுல வந்து பல வழக்குகள், எஸ்பெஷலி வந்து இந்த கேஸை பொறுத்த மகேந்திரா சாவ்லா வழக்கு, உச்சநீதிமன்றத்தில் மகேந்திரா சாவ்லா வழக்கு வந்து இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கப்பட்டிருக்கு. ஏன்னா விக்டிம்ஸை எப்படி விசாரிக்கணும், இந்த வழக்கை வந்து எப்படி நடத்தணும், பாதுகாப்பு.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து அந்த வீடியோ வச்சு அந்த பெண்ணை மிரட்டுறது, மிரட்டி திரும்ப வர வச்சு எல்லோரும் சேர்ந்து ரேப் பண்ணுறது. இது நீ இதுக்கு பணம் கொடுன்றது, இல்லைன்னா நாங்கள் வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் போட்டுருவோம், வீடியோ வெளியிட்டுருவோன்னா நிறைய பேர் பயந்துக்கிட்டு வந்து சொல்லாமல் இந்த கொடுமையை தொடர்ந்து அனுபவிச்சுட்டே வந்திருக்கிறாங்க. இப்படி ஏராளமான சம்பவங்கள் நடந்திருக்கிறதாகவும் அன்றைக்கி pollachi ஜெயராமனோட பையன் இன்னும் ADMK புள்ளிகள் பலருக்கு இதில் தொடர்பு இருப்பதாக வந்து அன்றைக்கெல்லாம் சொன்னாங்க.
ஆமா, ஆமா.
அது அந்த உண்மை இன்றைக்கி வரை வந்து வெளியே வரல. அந்த நபர் பேர் அருளானந்தம். அவர் யாருன்னா pollachi நகர அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி செயலாளர்.
ம். ம். ஓ!
2021 2 வருஷம் கழிச்சு தான் அந்த ஆளை வந்து கைது பண்ணுறாங்க.
அரெஸ்ட் பண்றாரு.
இது எப்படி இது நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு எடுத்தோடனே போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குற போது போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை.
ம் ம்.
அப்புறம் இந்த வீடியோலாம் வந்து பெரிய பிரச்சனை ஆன பிறகு தான், மக்கள்லாம் போராடின பிறகு, கட்சிகள்லாம் கண்டனம் தெரிவித்த பிறகு, அதற்கு பிறகு தான் வழக்கே வந்து போட்டாங்க.
அண்ணா அடிக்காதீங்களா? அந்த சத்தம் கேட்கலையா? பொறுப்பில்லாத ஆட்சி, பொள்ளாச்சியே சாட்சி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
Pollachi பாலியல் குற்றவாளி இந்தியாவே அறிந்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறார்கள். நந்தினி தேவி வழங்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட எல்லாருக்குமே வந்து ஆயுள் தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கு, சாகும் வரை இந்த தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கு. முதற்கட்டம் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பு. கோவை மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் இந்த தீர்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. குற்றம் சாட்டப்பட்ட 9 பேருக்கும், அதாவது அவங்க ஆயுள் காலம் முழுவதும் சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது. 376D கேங் ரேப், கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்றதுக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சவங்களை, ஏன்னா இந்த சம்பவம் நடக்கிற போது பழைய ஐபிசி தான் இருந்துச்சு.
ம் ம்
2019 வந்து இந்த சம்பவம் எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்
2016லேருந்து 18 வரை சம்பவம் நடந்ததுக்கு 2019 எஃப்ஐஆர். அதில் வந்து சார்ஜ் ஷீட்டில் வந்து 354A, 354B, அதாவது பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துறது, பாலியல் ரீதியாக துன்புறுத்துறதுக்கு வயலன்ஸ் யூஸ் பண்ணுறது, 394 ராபரி, அந்த செயின் எல்லாம் பிடிங்கிருக்கிறாங்க, அந்ததுக்கான செக்ஷன். அப்புறம் 66E IT act, அதை வந்து சோசியல் மீடியாவில் வந்து வீடியோ ஆக்கி பரப்புறது. இப்போ Tamil Nadu prohibition of harassment of women act அப்படின்றதுல செக்ஷன் 4, இதெல்லாம் தான் வந்து ஃபஸ்ட்டு போட்டாங்க. சப்சிக்வெண்ட்டாக இன்வெஸ்டிகேஷனில் காவல்துறை வந்து கிட்டத்தட்ட 12 சாட்சிகள், விக்டிம் பாதிக்கப்பட்ட பெண்களே கொண்டு வந்து விசாரித்து அதில் வந்து இது கூட்டு பாலியல் வன்கொடுமை ரிப்பீட்டடாக பண்ணியிருக்கிறாங்க என்ற அடிப்படையில் செக்ஷன் வந்து சார்ஜ் ஷீட்டில் முக்கியமான பிரிவாக 376D gang rape அப்படின்றத வந்து போட்டு, அதுக்கு தான் இன்றைக்கி வந்து இது வந்து கூட்டு சதி 120B எல்லாம் போட்டு ஒரு கூட்டாக இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க என்ற அடிப்படையில் போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
சார்ஜ் ஷீட் போட்டு விசாரணை நடந்து இன்றைக்கி தீர்ப்பு வந்திருக்குது. இந்த கேங் ரேப்பை பொறுத்தவரை வந்து shall not be less than 20 years, 20 வருடங்களுக்கு குறையாமல் தண்டனை கொடுக்கணும், அல்லது which may extend to life
ம் ம் ம்.
ஆயுள் தண்டனை வரை கொடுக்கலாம். ஆனால் அதையும் மறுபடியும் வந்து கிளாரிஃபை பண்ணி லைஃப்னா காலம் பூரா அவர்கள் சாகுற வரை சிறையில் இருக்குது அப்படின்றத அந்த செக்ஷன்லேயே கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த pollachi பாலியல் வழக்கின் குற்றவாளிகள் அவர்கள் வந்து சாகும் வரை இனி ஜெயிலில் இருக்குது அப்படின்றதான். அதாவது கவர்னரோ குடியரசுத் தலைவரோ குறைக்காத வரை அவர் காலம் பூரா ஜெயிலில் தான் இருக்கணும்.
ம்.
அப்பீல் வரை இது போகும், அப்பீல்லையும் கன்ஃபார்ம் ஆனால் அவங்க சாகிற வரை ஜெயிலில் இருக்கணும் அப்படின்றத இன்றைக்கி வழங்கப்பட்ட தீர்ப்பின் சாரமாக வந்து இருக்குது.
ம். ஓகே.
இப்போ இந்த விஷயத்தை நம்ம பின்னாடி போய் அப்படி பார்த்தோம்னா 2016லேருந்து 18 Pollachi யில் உள்ள இந்த 30லேருந்து 39 வயது இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க தான் இந்த குற்றச்செயலில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க இவங்க வழக்குப்படி.
ம்.
அதில் முக்கியமாக சபரிராஜன் ஒருத்தன், திருநாவுக்கரசன் ஒருத்தன், சதீஷ், மணிவண்ணன், இன்னும் ஒரு 5 பேர், மொத்தம் 9 பேர் மேலே போட்டிருக்கிறாங்க. அன்னைக்கு எடுத்தோடனே போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குற போது போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை.
ம். ம்.
அப்புறம் இந்த வீடியோலாம் வந்து பெரிய பிரச்சனை ஆன பிறகு தான் மக்கள்லாம் போராடின பிறகு, கட்சிகள்லாம் கண்டனம் தெரிவித்த பிறகு, அதற்கு பிறகு தான் வழக்கே வந்து போட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட பிப்ரவரி 24, 2019 தான் ஃபஸ்ட் 4 பேர் மேலே வழக்கு போடுறாங்க.
ம்.
அதற்கு பிறகு இன்வெஸ்டிகேஷன்லாம் இது பண்ணி 2021 ஒரு ஆளை கைது பண்ணுறாங்க. அந்த நபர் பேர் அருளானந்தம். அவர் யாருன்னா pollachi நகர அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி செயலாளர்.
ம். ம். ஓ!
2021, 2 வருஷம் கழிச்சு தான் அந்த ஆளை வந்து கைது பண்ணுறாங்க.
அரெஸ்ட் பண்றாரு.
இது எப்படி இது நடந்துச்சு அப்படின்னா, இந்த குரூப் வந்து Pollachi யில் உள்ள இந்த டீம் எல்லாம் சேர்ந்து யாராலும் ஒரு பெண்ணை வந்து பழகி ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறது, கூட்டு போய் அவங்களோட வந்து உறவு வைக்கிறம்போது கதவை திறந்து வச்சிடுறது, வெளியில் இருக்க அவங்களோட நண்பர்கள் வந்து அதை வீடியோ எடுத்துக்கிறது, வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து அந்த வீடியோ வச்சு அந்த பெண்ணை மிரட்டுறது, மிரட்டி திரும்ப வர வச்சு எல்லோரும் சேர்ந்து ரேப் பண்ணுறது.
ம். ம். ஓ!
இது நீ இதுக்கு பணம் கொடுன்றது, இல்லைன்னா நாங்கள் வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் போட்டுருவோம், வீடியோ வெளியிட்டுருவோன்னா நிறைய பேர் பயந்துக்கிட்டு வந்து சொல்லாமல் இந்த கொடுமையை தொடர்ந்து அனுபவிச்சுட்டே வந்திருக்கிறாங்க.
ம்.
சில பெண்களை சும்மா கூட்டு போய் அங்கே போய் அடித்து நெருக்கடி பண்ணி ரேப் பண்ணி அதையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு இதையும் நாங்கள் வெளியே போட்டுருவோம், போட்டால் நீ வந்து நீயோ உன் குடும்பம் எல்லாம் வந்து தற்கொலை பண்ணி சாகணும் அப்படின்ற முறையில் வந்து மிரட்டிருக்காங்க.
ம். ம்.
இப்படி ஏராளமான சம்பவங்கள் நடந்திருக்கிறதாகவும் அன்றைக்கி pollachi ஜெயராமனோட பையன் இன்னும் ADMK புள்ளிகள் பலருக்கு இதில் தொடர்பு இருப்பதாக வந்து அன்றைக்கெல்லாம் சொன்னாங்க.
ஆமா, ஆமா.
அது அந்த உண்மை இன்றைக்கி வரை வந்து வெளியே வரல.
ம்.
இது இவர்கள் 9 பேரை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணாங்க. 9 பேருக்கு ட்ரையல் நடந்து இன்றைக்கி வந்து தண்டனை என்பது உறுதியாகி இருக்கிறது. அப்போ அந்த இந்த தண்டனை கூட எப்படி சாத்தியமாச்சுது? இப்போ இந்த பெண்கள் போய் இயல்பாக போலீஸ் ஸ்டேஷனில் சொன்னால் எஃப்ஐஆர் போட்டுறாங்களா? அப்படி போட மாட்டாங்க.
ம்
அதில் ஒரே ஒரு பொண்ணு தான் தைரியமாக, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், 19 வயசு பொண்ணு, அவங்க அண்ணன்ட்ட சொல்லிருச்சு.
ம்
அவங்க அண்ணன் சொன்னோடனே அவங்க அண்ணன் வந்து அந்த பையங்களை ஒரு இடத்துக்கு வர சொல்லுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் வந்து அந்த சபரியும் திருநாவுக்கரசையும் ஒரு இடத்துக்கு வர வச்சு இவனோட நண்பர்கள்லாம் போய் அவங்கள அடித்து அந்த வீடியோ எடுத்து பார்க்குற போது தான், அந்த ஃபோனை பிடிங்கி பார்க்குற போது தான் ஏகப்பட்ட ஃபோன் வந்து ஏகப்பட்ட வீடியோ அதில் இருக்குது.
ம்
அதையெல்லாம் அதுக்கப்புறம் போலீஸில் கொடுத்த பிறகு பிப்ரவரி 24, 2019 எஃப்ஐஆர் போடுறாங்க. பிப்ரவரி 25 இந்த பொண்ணோட அண்ணனை வந்து அவனோட அந்த திருநாவுக்கரசு அந்த டீமோட ஆட்கள் வந்து அவனை அடிக்கிறாங்க.
ம் ம் ஆமாம், அதனால
அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் வந்து ஆகுது. அதன் தொடர்ச்சியாக தான் இது தமிழகம் முழுக்கும் ஒரு பிரச்சனையாக வெடித்த பிறகு வேறு வழி இல்லாமல் Edappadi அரசு சிபிஐட்ட கொடுத்து இந்த வழக்கின் தீர்ப்பு வந்திருக்குது. தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இது போன்ற பெண்களுக்கு எதிரான தீவிரமான குற்றங்கள் கடுமையாக ஒடுக்கப்படணுன்றது எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் அதே சமயம் இந்த தீர்ப்பும் புதுசு கிடையாது. பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமையும் புதுசு கிடையாது,
ம் போடு போடு. ஓகே.
புதுசு கிடையாது. நிர்பயா வழக்குலேருந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஒரு பிரச்சனை வரும்போது தீவிரமாக அதை குறித்து பேசுகிறது, அப்புறம் அந்த பிரச்சனையை வந்து விட்டுறது அப்படின்றதான். இப்போ நிர்பயாவுக்கு இந்தியா முழுவதும் போராட்டம் நடந்துச்சு.
ம் ஆமாம்,
அதுக்கப்புறம் வர்மா கமிஷன் போட்டாங்க. வர்மா கமிஷன் ரிப்போர்ட்டு கொடுச்சு. அந்த ரிப்போர்ட்டை மோடி அரசு தூக்கி குப்பத்தொட்டியில் போட்டாங்க. என்ன நடந்துச்சு? அது எதுவுமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
ஒன்றுமே நடக்கல.
இப்போ அடிப்படையில் பெண்கள் மீதான இந்த பாலியல் வன்கொடுமை மற்ற நபர்களால் ஆகட்டும், ரெண்டாவது குடும்பத்தில் உள்ள நபர்கள், உறவினர்கள், குழந்தைகளுக்கு பெண்களுக்கு நிறைய பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க.
ம்
அதுதான் வந்து 80%க்கு மேலே. இதில் நிறைய வந்து கம்ப்ளைண்ட்டே கொடுக்கறதில்ல, எஃப்ஐஆர் ஆகிறது கிடையாது.
ஆமாம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே எஃப்ஐஆர் ஆகும். அந்த வன்கொடுமை. அதற்கு பிறகு வந்து வேறு ப்ராஸ்டியூஷனுக்கு ஃபோர்ஸாக தள்ளுறது, வரதட்சணை கொடுமை, குடும்பத்திலே வந்து ரேப் பண்ணுறது, இப்படி வந்து ஏராளமான குற்றங்கள் பெண்களுக்கு எதிராக நடக்குது. இன்றைக்கி புதுசாக இணையதள உலகம் விரிவாக வளர்ந்த பிறகு இணையதளங்களில் பெண்களுக்கு எதிராக குறிவைத்து ஏராளமான தாக்குதல் நடத்தும். இந்தியா பாகிஸ்தான் பகல்காமை விட்டு இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்து ஒரு போர் பதட்டம் உருவான சூழ்நிலையில் மாறி மாறி தாக்குதல் நடக்கிற போது இந்தியாவின் வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி அவர் தான் தொடர்ச்சியாக வந்து இந்த பிரச்சனை தொடர்பாக மோடி அரசாங்கம் எடுக்கிற முடிவுகளை உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இராணுவம் எடுக்கிற முடிவுகளை மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார்.
ஆ சொல்லிடு.
இப்போ பார்த்தா கொஞ்ச நாளாக அவரோட எக்ஸ் பேஜை மூடி தான் வச்சுருக்கிறாரு.
ம்
பயங்கரமாக போய் வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க, அவரை வந்து மிரட்டுறாங்க, திட்டுறாங்க. அவரை மட்டும் கிடையாது, அவரோட மகளையும். அவர் மகளோட படத்தை சோசியல் மீடியாவில் போட்டு எல்லாரும் அவர் மகளை போய் வந்து ரொம்ப ஹராஸ் பண்ணுறது, செக்ஸுவலாக பேசுகிறது, எல்லா வேலையும் வந்து செய்கிறாங்க இந்த சங் பரிவார அமைப்பு, அந்த ஆதரவாளர்கள், அவர்கள் உருவாக்கின அந்த சிந்தனையாளர்கள்.
ம் ம் ம்
இப்போ அவர் என்ன தவறு பண்ணார்? அவர் தவறு கூட பண்ணட்டும், அவருக்கு பதிலாக அவர் மகளை வந்து அட்டாக் பண்ணுறது, சார்ஜ் பண்ணுறது அப்படின்றது என்ன வகையான ஒரு கல்ச்சர் இது?
ம்
அவங்களுக்கு மேலே மட்டும் இல்லை, அவர் வந்து வெளியுறவுத்துறை செயலாளர் சொந்த முறையில் முடிவெடுக்க முடியுமா? மோடி சொன்னதை, அமித்ஷா சொன்னதை, ராஜ்நாத் சிங் சொன்னதை, இராணுவம் சொன்னதை அவர் மக்களுக்கு சொல்கிறாரு.
ம் ம் ஆமாம்.
ஒரு தகவல் தொடர்பு தான் அவர். அவர் டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி கிடையாது. ட்ரம்ப் சொன்னதை மோடி செஞ்சார், மோடி சொன்னதை இவர் அனௌன்ஸ் பண்ணார். நீ மோடியை வந்து பேச முடியாமல், அமித்ஷாவை பேச முடியாமல் அவரை டார்கெட் பண்ணால் அதுவே தப்பு.
ம் ம்
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவரோட மகளை டார்கெட் பண்ணுறது அப்படின்னா இது என்ன வகையான சமூகத்தில் நம்ம இருக்கிறோம்?
ம் ம்
இது முதல் தடவை கிடையாது. இதற்கு முன்பாக இந்துத்துவத்துக்கு எதிராக, பார்ப்பன வைத்தியத்துக்கு எதிராக, மோடிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக யார் பேசினாலும் ட்ரோல் ஆர்மி வச்சு அவங்கள கடுமையாக அட்டாக் பண்ணுறாங்க. பெண்களை மிக கொடூரமாக நீங்கள் சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக போய் பார்த்தா தெரியும்.
ஆமாம்.
வழக்கறிஞர், திராவிடர் கழக வழக்கறிஞர் அருண்மொழியை ஓப்பனாகவே கட்சிராஜா வந்து தாலியை கட்டி விடணும் அப்படிலாம் பேசினார்.
ம் ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கும் தோழர் சுந்தரவல்லி, அதே போல் திராவிடர் கழகத்தை சேர்ந்த மதிவதனி, உமா, இவங்களை பூரா வந்து செக்ஸுவலாக வந்து பேசி வந்து தாக்குறது, அவங்க பொலிட்டிக்கலான கருத்து பொது வாழ்க்கைக்கு வந்து சொல்கிறாங்க, அதை வரவேற்கணும்.
உமா. ம்
ஆனால் அப்படி இல்லாமல் அவங்கள வந்து இப்படியுமே வந்து கேவலமாக பேசுகிறது, உடம்ப சொல்கிறது, நீ அப்படி தானே இப்படி தான் பேசுகிறது, இது மாதிரி தாக்குதல் நாடு முழுவதும் அதிகரிச்சிருக்கு. இந்த இணையதளங்கள் வழியாக பெண்களோட பொது வாழ்க்கையை முடக்கிறது அப்படின்றது தொடர்ச்சியாக நடக்குது. ஆனால் அரசாங்கம் அதில் எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, சோசியல் மீடியாவை கண்காணித்து. ஆனால் நீங்கள் பிரதமரை பேசுகிறீங்க, உள்துறை அமைச்சர் பேசுகிறீங்கன்னா உடனே போலீஸ் வந்துடும், முதல்வர் பேசினா உடனே போலீஸ் வந்துடும்.
ம் ம் ம்
ஆனால் சமூக வலைத்தளங்கள் இயங்கும் பெண்கள் வந்து அவங்க அச்ச உணர்வால் நிறைய பேர் எழுதாமல் இருக்கிறாங்க. ஃபோட்டோவை போட முடியாதாங்க ஒரு நாட்டில். ஃபோட்டோவை போட்டால் என்ன பிரச்சனையாகுன்னு யாரும் ஃபோட்டோ போட மாட்டாங்க.
ம்
ப்ரொஃபைல் லாக் பண்ணி வைக்க வேண்டிய ஒரு கேவலமான நிலையில தான் வந்து நாடு இருக்குது. ஏன்னா நாட்டில் நடக்கிற கிரைம் ரேட் அந்த அளவுக்கு. இந்த pollachi பிரச்சனையில் கூட ஃபஸ்ட்டு முதல்ல அந்த பாதிக்கப்பட்ட விக்டிம் பேரை வெளியிடக்கூடாது.
ம் ம் பேரு
ஆனால் இது பிரச்சனை ஆனோன்னையும் ஜியோ போட்டு அந்த பொண்ணு பேரை வெளியே போட்டாங்க. அப்போ யார் நீ வரக்கூடாது, வந்தால் அவன் பேரை வெளிப்படுத்துவோம் தானே அர்த்தம். அப்படி பல வகையில் நெருக்கடி பண்ணி தான் இந்த விசாரணையை தவிர்ப்பதற்கான முயற்சி பண்ணாங்க. தீவிர மக்கள் போராட்டத்தால் அது வந்து மாறுச்சு.
Pollachi ஜெயராமன் பையன் இருந்தான்னு முதல்ல பயங்கரமான ஒரு அரசியலாகவும் மாறிச்சார்.
ஆமாம், அரசியலாகவும் மாறுச்சு. அது எல்லாரும் வந்து சந்தேகம் வந்து நம்பினாங்க உறுதியாக வந்து முக்கிய தலையில் தொடர்பு இருக்குன்னு.
ம்
அது வழக்கம் போல் எப்பயும் முக்கிய தலையில் வந்து எடுத்துருவாங்க. அதே தான் இதுலேயே வந்து நடந்திருக்குது. அது என்னைக்கு நீதி கிடைக்குன்றது தெரியலை.
ம்
பெண்கள் மீதான இது போன்ற பாலியல் ரீதியான தாக்குதலை பொறுத்தவரை இந்தியாவோட நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்றதான் தேசிய குற்ற ஆவண காப்பகத்தோட புள்ளி விவரங்கள் எல்லாம் சொல்லுது. அதாவது 2016 3,20,000 பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவாயிருக்குன்னா 2021 4,20,000 குற்றங்களாக வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு குழந்தை பாலியல் ரீதியாக வந்து தாக்கப்படுது. இன்னும் புள்ளி விவரங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டால் 2018 58.8% பெண்கள் மீதான பாலியல் தாக்குதல் இருந்தால் 2022 66.4% கூடிக்கிட்டே தான் வந்து போகுது. குறிப்பாக வந்து டெல்லி இதோட தலைநகராக இருக்குது. பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை தாக்குதலுக்கு தலைநகராக 144.4% டெல்லியில் தான் வந்து நடக்குது. 100 விட வந்து கூடுதலாக நடக்குது. அடுத்து ஹரியானா 118.7, தெலுங்கானா 117, ராஜஸ்தான் 115, ஒடிசா 103. பெரும்பாலும் பாஜக ஆளும் மாநிலங்கள் தான். ஒட்டுமொத்த குற்றத்தில் 15% உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் நடக்குது.
ஓ,
இதில் நிறைய இது ரிப்போர்ட் ஆகிறதுன்றதை சேர்த்து நீங்கள் பார்க்கணும். ரிப்போர்ட் ஆகிற குற்றங்கள்லேருந்து தான் இந்த NCRB data எல்லாம் வந்து வருது.
முக்கியமாக இது விவரம்.
பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை எல்லாம் பெரும்பாலும் 86% தெரிஞ்சவங்க உறவுனால நடக்குது. இப்போ வெளியாள் பிரச்சனையை தான் நம்ம பேசுகிறோம்.
ம்
இப்போ இந்த பிரச்சனையை என்னைக்காவது அட்ரஸ் பண்ணியிருக்கா நம்ம சொசைட்டி, அரசாங்கம் பேசியிருக்கா? அப்போ எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் வந்து கையாளுறது அப்படின்றதான். இதில் குறிப்பாக வந்து 31.4% வந்து ஹஸ்பண்ட் அல்லது ரிலேட்டிவ்னால தான் அந்த பெண்கள் மீதான கொடுமைகள் நடக்குது. கிட்னாப்பிங் 19.2% நடக்குது.
ம்
அதுக்கப்புறம் வந்து ரேப்பு 7.1% நடக்குது. இந்தியாவில் உள்ள 3இல் 1 பகுதி மனைவிகள் ஹஸ்பண்டால் ரிலேட்டிவ்லாக குடும்ப வன்முறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
ம்
இது எதுவுமே பெரும்பாலும் வந்து ரிப்போர்ட் ஆகிறதில்ல.
ம்.
ரிப்போர்ட் ஆனாலும் வந்து தண்டனை வாங்குறதுக்கு அவங்க படாத பாடு பட வேண்டியிருக்கும். இதில் ரிப்போர்ட்டிங்கே எப்பயும் ஆக்சுவல் இங்கே ரிப்போர்ட் ஆகிருக்குன்னா அதை விட 10 மடங்கு அஃபென்ஸ் நடக்கும்.
ஓ
10 மடங்கு அஃபென்ஸ் நடக்கும். அதில் தான் ரிப்போர்ட் ரொம்ப கம்மியாக வந்து ஆயிருக்கும் அப்படின்றது தான். இப்போ இந்தியாவை பொறுத்தவரை 20 நிமிடத்துக்கு ஒரு ரேப் வந்து இந்தியாவில் நடந்துக்கிட்டே இருக்குது.
ஓ ஓ
மொத்தத்தில் இந்தியா வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லாத நாடுன்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து வந்த பல்வேறு பத்திரிகையாளர்கள், ட்ராவல் பண்ணவங்க, வெளிநாட்டு பெண்கள் எல்லாருமே எல்லாமே அதை வந்து போட்டாங்க.
ம். இப்போ ரீசெண்டாக கூட நடந்துச்சு. ஆமாம்.
பொதுவாக பெண்கள் பாதுகாப்பில் இந்தியா வந்து மொத்தம் 177 நாடுகளில் நடத்தப்பட்ட சர்வேல இந்தியா 128வது இடத்துல இருக்கு.
அப்படியே அப்பா.
எவ்வளோ கீழே இருக்குன்னு பார்த்து இப்படியாக பார்க்க வேண்டியது. ஒவ்வொரு சம்பவம் வரும்போதும் நம்ம பொங்குறது, அப்புறம் நீதிமன்றத்தில் வர்றது, தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறது, தண்டனையை கடுமையாக்கணும்னு சொல்கிறது, இப்படி தான் இருக்குது ஒழிய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ரூட் காஸ் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம பெரும்பாலும் பார்க்கறதில்ல. அதை தீர்க்கிறத நோக்கி போகலை. தீவிர தண்டனை கொடுத்தா பிரச்சனையெல்லாம் தீந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதுவரை அப்படி வந்து தீரலை. இதுக்கு மேலே என்ன தண்டனை கொடுக்க முடியும்?
ம் ம்
தூக்கு தான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது.
ம்
இப்போ தண்டனையை தீவிரப்படுத்துனா அது பிரச்சனையை தீர்க்காத. அப்போ நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற அடிப்படையில் பெண்கள் மீதான தீவிரமான பாலியல் தாக்குதல் அப்படின்றதும் மற்ற வரதட்சணை தாக்குதலிருந்து கௌரவ கொலை வரை வந்து எதனால் நடக்குது அப்படின்னா, நம்ம சொசைட்டி குறிப்பாக ஆணாதிக்க அடிப்படையிலான, மத அடிப்படையிலான, சாதி அடிப்படையிலான இந்த சொசைட்டியில் பெண்களை எப்படி பார்க்கணும்?
ம்.
சங்கராச்சாரி லோககுருன்னு சொன்னவர் வேலைக்கு போகும் பெண்கள் ஒழுக்கம் கட்டம்னு சொன்னார்.
ஆமா.
இப்போ குருமூர்த்தியும் பல தடவை அதை பேசியிருக்கார். இப்போ இங்கே உள்ள சித்தாந்தம் வந்து பார்ப்பனிய சித்தாந்தம் பெண்களை எப்படி பார்க்குது? 2000 வருஷத்துக்கு முன்னாடியே மனுவில் என்ன எழுதியிருக்கிறாங்க? ஒரு குழந்தை பிறந்த உடனே அப்பாவோட பாதுகாப்பில் இருக்கணும், கல்யாணம் பண்ணால் கணவன் பாதுகாப்பில் இருக்கணும், வயசான காலத்தில் மகன் பாதுகாப்பில் இருக்கணும். அப்படி தானே எழுதியிருக்கு. பெண்கள் பாவ யோனியில் பிறந்தவர்கள், அவங்க தனியாக இருந்தால் சோரம் போயிடுவாங்க.
ம்.
இதை பூரா எழுதி வச்சு இது பூரா மண்டையில் ஏறி இருக்கு. இது இந்து மதம் மட்டும் இல்லை, இஸ்லாம், கிறிஸ்துவம் எல்லாமே பெண்களை வந்து ரெண்டாம் தர குடிமக்களாக தான் அவங்க வந்து கருதுறாங்க அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை.
ஆமா.
எல்லா மதமுமே பெண்களை வந்து அப்படி தான், பௌத்தம் தவிர்த்து மீதி எல்லா மதங்களும் பெண்களை இரண்டாம் தர குடிமக்களாக தான் கருதுறாங்க.
ம்.
அதனால தான் உலகம் முழுவதும் அந்த வயலன்ஸ் வந்து நடக்குது அப்படின்றதான். இப்போ பெண்களுக்கு வந்து இது மாதிரி வெளியாள் மட்டும் இல்லை, எங்கேயுமே பாதுகாப்பு கிடையாது, குடும்பத்திலே பாதுகாப்பு கிடையாதுன்றதான் யதார்த்தமான உண்மை.
ம்.
ஸ்கூலில் போய் சேர்த்தா அங்கே பாதுகாப்பு இருக்கா? ஆசிரியரை ரேப் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ இப்படியெல்லாம் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் ட்ரெஸ்ஸு வந்து கரெக்டாக போடணும், அவங்க வந்து நைட்டெல்லாம் வெளியே போகக்கூடாது, 6 மணிக்கு மேலே ஆண்கள் துணை இல்லாமல் போகக்கூடாது, இப்படி தான் பேசுகிறான். சரின்னா அப்படின்னு பேசுகிறான்.
உங்களை யார் போக சொன்னா அப்படின்னு.
சரி, 3 வயசு பிள்ளை ஏன்டா ரேப் பண்ணுறான், 70 வயசு கிழவி ஏன் ரேப் பண்ணுறான்? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மனநோய் போல் சமூகத்தில் மாறி இருக்கு. இதில் முதலாளித்துவம் தாம் பங்குக்கு அது வந்து பெண்களை உடலை வந்து எந்த அளவுக்கு கூர் போட்டு விற்க முடியுமோ அந்த அளவுக்கு கூர் போட்டு விற்கிது.
ம்.
சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து பான் இண்டஸ்ட்ரி வரை எடுத்துக்கோங்க, மிகப்பெரிய மார்க்கெட் அதுக்கு வந்து இருக்குது.
ஆமா.
அப்போ இது எல்லாம் சேர்ந்து வந்து இதையெல்லாம் அருவருப்பாக நினைக்காம, இதெல்லாம் தவறுன்னு நினைக்காம நீங்கள் இந்த குற்றங்கள்லாம் எப்படி வந்து களையப்படும்? இப்போ அடிப்படையில் நம்ம குழந்தைகளை வந்து சமூகத்தில் ஜனநாயகபூர்வமாக வளர்க்கணும். ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்றத சொல்லி வளர்க்குறது, சமூகத்தில் வந்து இந்த மதத்தெல்லாம் தூக்கி போட்டு ஒரு ஜனநாயக ரீதியான பண்புகளுக்குள்ளே வளர்க்குறது அப்படின்றது தான் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கும். பெண்களை சக மனுஷியாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிறது அப்படின்ற அடிப்படை பண்பு மாறாத வரை இந்த குற்றங்கள் வந்து எப்பயுமே வந்து தீராது. இந்த குற்றங்களை இன்னும் வந்து கஞ்சா, டாஸ்மாக்கு, இன்னும் வேறு வேறு போதையெல்லாம் வந்து அது ஒரு பெரிய நெட்வொர்க்கு, அது இன்னும் அதிகமாகிறது.
ம்.
பெண்கள் மீதான வயலன்ஸு இந்த டாஸ்மாக்லேயும் கஞ்சா போதையிலும் படு கொடூரமாக வந்து நடக்குது. பல குழந்தைகள் அதனால் விக்டிம் ஆகுறாங்க.
இப்படி செக்ஷன் செக்ஷனாக வந்து நடக்குது. ஒரு ஆசிரமத்தில் கூட நடக்க தானே செய்யுது.
ஆமா.
ஜக்கி வாசுதேவ் ஆசிரமத்தில் என்ன நடந்துச்சு?
ம்
அங்கே போய் ரெசிடென்ஷியல் ஸ்கூலில் அமெரிக்காவிலேருந்து ஒரு பேரண்ட்ஸ் போய் ஒரு குழந்தைய விடுறாங்க. அங்கே உள்ள டீச்சர் பல தடவை ரேப் பண்ணுறான். அங்கே உள்ள டீச்சர்ஸ்கிட்ட மற்றவங்கள்ட்ட சொன்னால் அவங்க வந்து அதை நம்ப மாட்றாங்க. அடுத்து வந்து அந்த பொண்ணு மேஜர் ஆகிட்டு வந்து மேஜர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஜக்கி வாசுதேவிட்ட அமெரிக்காவில் வச்சு சொல்லுது.
ம்
அவர் வந்து என் காலடியில் இதை விட்டு போயிருன்னு சொல்லி அவர் வந்து அந்த செய்தியை வெளியவே வந்து கொண்டு போகல. அப்படின்னா என்ன மனநிலை இருக்குது? அவரெல்லாம் வந்து பெரிய பெரிய குரு அப்படின்னு பேசுகிறாங்க. இதான் வந்து யதார்த்தமான மனநிலை. அப்போ ஒட்டுமொத்தமாக பெண்கள் மீதான தாக்குதலுக்கான காரணம் என்பது பார்ப்பனிய மதவாத சிந்தனை. பார்ப்பனிய மட்டும் இல்லை, எல்லா மதவாத சிந்தனையும், இந்த முதலாளித்துவ நுகர்வு சிந்தனை, எல்லாத்தையும் வியாபாரமாக்குறது. தண்ணியாக அதை வித்துறணும், பெண்கள் உடலாக அதை வித்துறணும், எதை எல்லாத்தையும் வியாபாரமாக பார்க்கறது இல்லை. இன்னைக்கு உலக அழகி போட்டி எதுக்கு நடக்குது?
ம் ம்
ஒரு பிஸ்னஸாக தானே அது வந்து நடக்குது.
ஆமாம்.
அப்போ எல்லாத்தையுமே பணமாக, நுகர்வு பொருளாக, பெண்கள் வேட்டையாடப்பட வேண்டிய மிருகங்களாக பெண்களை கருதுறது அப்படின்றது முதலாளித்துவம் அப்படி மாற்றுது. இந்த பார்ப்பனியம் முதலாளித்துவம் சேர்ந்து தான், மதவாதம் சேர்ந்து தான் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான மூலங்களை அடிப்படையாக வந்து வச்சிருக்குது. ட்ரைபல் கம்யூனிட்டியில் பாருங்கள், பெண்களுக்கு எதிரான இவ்வளோ வயலன்ஸ் நடக்குதா? இந்த அழுக்கெல்லாம் இல்லாத அவர்கள்ட்ட வந்து அப்படி இல்லை. இப்போ பொதுவாகவே வந்து இது பெண்கள் தொடர்பான பிரச்சனையெல்லாம் எப்படி கையாளுறதே சொசைட்டியில் நம்ம நிறைய பேருக்கு தெரியலையே. முதல்ல தனி பையனுக்கு ஸ்கூல் வைக்கிறது, தனியாக கேர்ள்ஸுக்கு ஸ்கூல் வைக்கிற கான்செப்டே அடிப்படையில் தப்பு.
ம்
சொசைட்டியில் எப்படி நீ பிரித்து வைப்பீங்க? அப்போ எப்படி அவங்க பழகுவாங்க? என்ன புரியும் அவங்களுக்கு? அந்த கான்செப்ட்லேருந்தே துவங்கி வந்து எல்லாம் வருது. இப்போ ஆர்எஸ்எஸ்ல பெண்கள் சேர முடியுமா?
இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை.
இல்லை. பிஎஃப்ஐயில் பெண்கள் சேர முடியுமா? இப்போ வரை அது வந்து கிடையாது.
மத குருமார்களாகவும் ஆக முடியாது எங்கே எந்த மதத்திலையும்.
ஆமாம், மத குருமா இந்து மதத்திலும் சரி, இஸ்லாம்லையும் சரி, கிறிஸ்துவத்திலும் சரி, எதுலேயுமே மத குருமாரில் வருவதற்கான தடை வந்து நீடிக்குது. அப்போ இதெல்லாம் வந்து அஃபீஷியலாகவே இதெல்லாம் டிக்ளேர் பண்ணி பெண்களுக்கு எதிரான வயலன்ஸை நிலைநிறுத்துறாங்க. அப்படி இருக்கிற போது எப்படி இந்த கண்ணோட்டம் எல்லாம் மாறும்? இந்த சமூகத்தில் வளர்ந்து வர்றவன் இந்த பிரச்சனைகளை எப்படி வந்து பார்ப்பான்? இதோட தொடர்ச்சி எல்லாம் சேர்ந்தா pollachi பாலியல் வன்முறை பல நாடுகளில், இப்போ பல நாடுகளில் குஜராத்தில் வந்து 2002ல் என்ன நடந்துச்சு, பெண்கள் எப்படி ரேப் பண்ணப்பட்டாங்க? அதே போல் இஸ்லாமிய நாடுகள்லையும் நடக்குது.
ம்
போர் நடக்கிற போது பெண்களை பரேடு விடுறான், பெண்களை நிர்வாணப்படுத்தி.
கடுமையான தண்டனை, அங்கேயும் இவ்வளவு கடுமையான தண்டனை, கொலை, வெட்டுறாங்க, எல்லாமே பண்ணா கூட.
ஆமாம், அங்கேயும் ரேப் நடக்குது. இப்போ இதில் நடக்கிற போது, வார் நடக்கிற போது பெண்களை ரேப் பண்ணி பரேடு விடுறான்.
ம்
கிறிஸ்டின் நாடுகள் நடக்குது. அப்போ எந்த மதமும் இந்த பிரச்சனையை வந்து தீக்கலை. இந்த பிரச்சனையை அதிகப்படுத்துறதுக்கு தான் அது உதவி இருக்குதே தவிர தீக்கலை. சவுதி அரேபியா மாதிரி ஒரு நாட்டில் லைசன்ஸ் கூட இப்போ தான் அவங்க வந்து வாங்குறாங்க.
ம் ஆமாம்.
அப்படியான ஒரு மோசமான நிலையில் தான் பெண்களை வைக்கப்பட்டிருக்கிறார். பெண்கள் போக பொருளாக தான் கருதப்படுறாங்கன்றதா அடிப்படை. எல்லா மதமும் அதுக்கு வந்து ஒன்றும் குறைஞ்சது கிடையாது. பெண்களை அடிமைப்படுத்துறதில்ல எல்லா மதமும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. இப்போ இந்த சிந்தனையிலேருந்து மாறி பெரியார் போன்றவர்கள் சிந்தனை, அம்பேத்கர் போன்றவர்கள் சிந்தனை, காரல் மார்க்சின் சிந்தனை, இந்த சிந்தனையெல்லாம் சமூகத்திலே பரவி பெருகும்போது தான் பெண்களை சக உயிரியாக மதிக்கக்கூடிய ஒரு பண்பு உருவாகும். அது பிறந்ததுலேருந்தே சமூகத்திலேருந்து சொல்லித்தரணும். நீங்கள் வந்து சமூகமே அப்படி இருந்தால் தான் அந்த கண்ணோட்டம் என்பது வந்து மாறும். இந்த கண்ணோட்டத்தில் இந்த பிரச்சனைகளை பார்த்து, பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை மற்ற பிரச்சனைகள்லாம் பார்த்து அதிலிருந்து பள்ளியிலிருந்து நம்ம இது என்ன மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு துவங்குறது தான் இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வாக இருக்கும். மற்றபடி ஒன்றொரு நாள் தீர்ப்பு வந்தோடனே பேசுகிறது, பிரச்சனை வந்தோடனே பேசுகிறது என்பதை ஒட்டுமொத்த தீர்வாக இருக்காது அப்படின்றதான் யதார்த்தம்.
நன்றி சார்.
நன்றி.